ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கூட மீன் வாங்கி வச்சா கூட கத்தி அருவாமனை எதுவுமே இல்லாமல் சட்டுன்னு ரெண்டே நிமிஷத்தில் எல்லா செதில்களையும் அற்புதமாக நீக்க முடியும். இந்த டிப்ஸ் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் மீன் க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி தான் செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு அன்றாட வாழ்க்கையில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய, நம்முடைய நேரத்தை அதிகம் மிச்சம் பண்ணக்கூடிய, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க. ரேஷன் கடையில் நமக்கு கிடைக்கக்கூடிய டீ தூள் தான் இந்த ஊட்டி டீ தூள். நிறைய பேர் இந்த ஊட்டி டீ தூளை வாங்காமல் அப்படியே விட்டுருவாங்க. ஆனால் நிறைய பேர் வாங்கி டீயில் போடுறதுக்கு கூட யூஸ் பண்ணுவாங்க. இந்த டீயில் போடுறதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த டீ தூளை வச்சு நம்ம நிறைய விஷயங்களை பண்ண முடியும். இந்த டீ தூள் தான் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நம்ம எந்த டீ தூள் வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டீ தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டீ தூளில் கொஞ்சமாக எடுத்து இந்த பவுலில் போட்டுக்கிறாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு நம்ம சேர்த்துக்கணும். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். அதே மாதிரி அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் டீ தூளை நான் கொட்டிக்கிட்டேங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு எலுமிச்சை பழம். இந்த எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணி இந்த சாறு மட்டும் இதில் பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. சாறு மட்டும் பிழிஞ்சு ஊற்றி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரே ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் மேலே இந்த மாதிரி எடுத்து ஒட்டி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு பின்னோ அல்லது சின்ன கத்தியோ எடுத்து சின்ன சின்ன ஓட்டைகளை இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாங்க. அவ்வளோதான், நம்ம வேலையே முடிஞ்சு போச்சு. இதை நம்ம நிறைய இடங்களில் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி நம்ம இப்போ எலுமிச்சை பழத்தை புழிஞ்சோம் இல்லைங்களா, அந்த தோல் வந்து நம்ம இப்போ தூர போடவே வேண்டாம். அதுலேயும் வச்சு நம்ம வந்து சூப்பரான ஒரு வேலை செய்ய முடியும். இப்போ அந்த எலுமிச்சை பழத்தோலை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எலுமிச்சை பழத்தோலுக்கு மேலே கொஞ்சமாக இந்த டீ தூளை இந்த மாதிரி கொட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எந்த டீ தூள் வேணாலும் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொட்டினதுக்கப்புறமா வீட்டில் இருக்கக்கூடிய சிங்கோ அல்லது வாஷ் பேஷனோ நம்ம எப்பயாவது க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற வேலையில் இந்த மாதிரி செஞ்சால் போதுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு அதில் கொஞ்சமாக லிக்யூடோ அல்லது சோப்போ போட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு பாருங்கள். வாஷ் பேஷனில் சிங்க்லேருந்து எப்போவுமே கெட்ட வாடை வராது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன்ல எல்லாம் ஒரு மாதிரி துரு பிடிச்ச மாதிரியும் கரைகள் ரொம்ப படிஞ்சு போய் மஞ்சள் கலர் இருக்க மாதிரியெல்லாம் தெரியும். ஆனால் இதை இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் சட்டுன்னு அப்படியே போன மாதிரியே இருக்குங்க. அவ்வளோ அழகாக நல்லா பளிச்சுன்னு இருக்கும். வாஷ் பேஷனோ சிங்கோ க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி வேஸ்ட்டாக போகக்கூடிய இந்த தோலை வச்சு தேய்ச்சி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம தேய்ச்சி முடித்த உடனேயே அந்த வாஷ் பேஷன் அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கிறது நமக்கே தெரியுது பாருங்கள். அந்த ஓரமாக இருக்கக்கூடிய மஞ்சள் கலரில் கரை படிஞ்சிருக்கிறதெல்லாம் அப்போவே போயிடும். இப்போ நம்ம அந்த டம்ளரில் எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா கலவை, அதை அப்படியே நம்முடைய கிச்சனில் வைக்கலாம் அல்லது இந்த மாதிரி பாத்ரூமில் நம்ம வச்சுக்கலாம். எதுக்காக நம்ம இந்த மாதிரி வைக்கிறோம் அப்படின்னா சுற்றி இருக்கக்கூடிய காற்றை எல்லாமே நல்லா தூய்மைப்படுத்தி நல்லா ரெஃப்ரெஷிங் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாத்ரூம்லேருந்து வரக்கூடிய பேட் ஸ்மெல்லை போக வைக்கிறதுக்கும் அங்கேருந்து வரக்கூடிய அந்த பேட் ஸ்மெல்லை போக வச்சு காற்றை நல்லா சுத்தம் படுத்துறதுக்கு தான் நாம் இந்த மாதிரி வச்சுருக்கிறோம். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வேலை செய்யும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக நான் இஞ்சி துண்டுகளை மட்டும் கட் பண்ணி கழுவி போட்டிருக்கிறாங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறாங்க.
கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு பட்டை சேர்த்துக்கலாங்க. சின்ன சைஸ் பட்டை ரெண்டு பட்டை சேர்த்துக்கிட்டேங்க. ரெண்டே ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கிட்டேங்க. இப்போது இதில் ரெண்டு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கிட்டேங்க. தேவைப்பட்டால் இன்னும் ரெண்டு ஏலக்காய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். இந்த கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுக்கிறத அப்படியே போட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே போடாமல் நல்லா இந்த மாதிரி சுற்றி எடுத்தோன்னா நல்லா க்ரஷ் ஆகி கிடைக்கும் நமக்கு. பேஸ்ட்டு மாதிரிலாம் நம்ம அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக க்ரஷ் பண்ணி இந்த சட்டியில் இந்த மாதிரி போட்டு சூடு பண்ணாவே போதும். ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கிளறி எடுத்தாவே அதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி பசை எல்லாம் போயிட்டு நல்ல பவுடர் மாதிரி வந்துடுங்க. கொஞ்சம் கூட தண்ணி பசை இருக்கக்கூடாது. ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வறுத்தெடுக்கணும். சட்டியும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பார்த்தோன்னா பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி நம்ம வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாகவே செம்மையான வாசனை வருங்க. இதை இப்போ நம்ம ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வீட்டில் தினமும் யூஸ் பண்ணக்கூடிய டீ தூள் இருக்கு இல்லைங்களா, அந்த டீ தூளில் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இப்போ வறுத்தெடுத்ததே பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் நம்ம டீ தூள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நூறு கிராம் அளவுக்கு நம்ம இப்போ அரைச்சி எடுத்தது கரெக்டாக இருக்கும். நம்ம போட்டிருக்கக்கூடிய எல்லா பொருளுமே நல்ல மருத்துவ குணம் நிறைந்தது. இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு மசாலா டீ பவுடர் அப்படின்னு கூட சொல்லலாம். வெளியே நம்ம வாங்கணும்னா அவ்வளோ காசு கொடுத்து வாங்கணும். ஆனால் வீட்லேயே சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு முறை டீ போட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக நாலு வீடு மணக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எப்போவுமே மீன் வாங்கணும் அப்படின்னா வெளியே கொஞ்சம் இடம் இருக்குது அப்படின்னா வெளியே வச்சு க்ளீன் பண்ணுவோம். ஆனால் நிறைய பேர் இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், அப்படி தனியாக வீடு வச்சு எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளால் வெளியே வச்சு க்ளீன் பண்ண முடியாது. உள்ள சிங்கில் வச்சு தான் நம்மளால் க்ளீன் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மீன் வாங்கிட்டு வந்து நம்ம க்ளீன் பண்ணி முடித்த உடனேயே அந்த இடம் ஃபுல்லாகவே அவ்வளோ ஸ்மெல் அடிக்கும். அந்த மாதிரி ஸ்மெல் அடிக்காமல் இருக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நான் வாங்கி வச்சுக்கக்கூடிய இந்த மீனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஒரு பழுத்த தக்காளி எடுத்துக்கலாம். இந்த தக்காளியை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிவிட்டு அதோட ஜூஸ் நல்லா விழுற மாதிரி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு அதில் போட்டுக்கலாம். இப்போ இன்றைக்கி வாங்கி இருக்கக்கூடிய மீன் எப்போ பதப்படுத்தி வச்சாங்க, எப்போ அதை பிடிச்சாங்க அப்படின்னு கூட தெரியாது. இந்த மீனை பதப்படுத்தி வைக்கிறதுக்காக நிறைய திரவங்கள், ஃபார்மலின் போன்ற பெரிய பெரிய ரசாயனங்களெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ரசாயனங்களெல்லாம் நல்லா கழுவிட்டு நம்ம நல்லா சுத்தப்படுத்தி யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம இப்போ சேர்த்துக்கிட்ட இந்த மூணு பொருட்களால் நமக்கு ரெண்டு விதமான நன்மைகள் இருக்கும். ஒன்று என்னென்னா இந்த மீனுக்கு மேலே போட்டிருக்கக்கூடிய அந்த ரசாயனங்களை எல்லாமே இது சுத்தமாக க்ளீன் பண்ணிடும். அதே மாதிரி முக்கியமான ரெண்டாவது விஷயம் ஒன்று இருக்குது. அது என்னென்னா இந்த மீனை இந்த மாதிரி நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. நம்ம கழுவவே இல்லை, வாங்கிட்டு வந்த உடனேயே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சோம்னா அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா ஒரு மீனை மட்டும் இந்த மாதிரி வெளியே எடுத்து பாருங்கள். நான் இப்போ செய்யக்கூடிய இந்த மீனோட பேர் பார்த்தீங்கன்னா கிழங்கா மீன் அப்படின்னு சொல்லுவோம். இதே மாதிரி நம்ம எந்த மீன் வாங்கினாலும் நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. முதல்ல நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த இறக்கைகளெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம அப்படியே வச்சுட்டு பண்ணோம் அப்படின்னா அதெல்லாம் நம்ம கையில் குத்திடும். அதனால் ஒரு கத்திரிக்கோல் வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம எப்போவுமே மீனில் இருக்கக்கூடிய செதிலெல்லாம் போக வைப்போம் இல்லைங்களா? அதுக்கு க்ளீன் பண்ணி எடுக்கிறதே பார்த்தீங்கன்னா பயங்கரமான வேலை. இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த செதில் எல்லாம் கிச்சன் ஃபுல்லாக சதறிடும். ஆனால் இப்போ பாருங்கள், அந்த செதில் எல்லாம் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்தோம் இல்லைங்களா? அந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி போயிடும். இந்த மாதிரி நம்ம செதில் எடுக்கும்போது அவ்வளோ ஈஸியாக வருங்க. ஒரு கத்தி வேணாம், ஒரு அருவாமனை வேணாம், எதுவுமே வேணாம். இப்போ நம்ம வந்து கத்திரிக்கோல் வச்சு க்ளீன் பண்ணுறமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கத்திரிக்கோல் கூட வேணாங்க. இப்போ நம்ம அடுத்தது அதை பற்றி தான் சொல்ல போகிறோம். கத்திரிக்கோல் எதுவுமே இல்லாமல் அந்த மீன் இருக்கக்கூடிய செதிலை டக்குன்னு நம்ம கை சொடுக்கிற நேரத்தில் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போது அந்த இடைப்பகுதி இந்த மாதிரி கட் பண்ணிட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த கெட்டு போன ரத்தங்களை எல்லாம் இந்த மாதிரி நம்ம கை வச்சு சுரண்டி எடுத்துடணுங்க. இப்போ இந்த மீன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இன்னொரு மீன் நான் வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு அது மேலே இருக்கக்கூடிய செதிலெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ இதில் இருக்கக்கூடிய செதிலெல்லாம் நம்ம ரொம்ப ஈஸியாக எப்படி போக வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மீனும் அதே மாதிரி நல்லா ஊறி போயிருக்கு. இப்போ நம்ம எடுத்துக்கிட்டது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் தான், சின்ன ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி சுரண்டி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வருங்க. நார்மலாக நம்ம மீன் வாங்கிட்டு வந்த உடனே நம்ம இந்த மாதிரி செய்யக்கூடாது. அப்படி செஞ்சோன்னா மீன் பிஞ்சு போயிடும். மீனில் இருக்கக்கூடிய அந்த சதைகளெல்லாம் பிஞ்சு ஒரு மாதிரி தொங்குன மாதிரி ஆகிடும். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா மீனுக்கு கொஞ்சம் கூட அந்த பாடுகேடே வராமல் நம்ம க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். அதே மாதிரி மீனும் நல்லா சுத்தமாக க்ளீன் ஆகிடுங்க. முக்கியமாக நம்ம கிச்சன் சிங்கில் வச்சு மீன் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா பயங்கரமாக கவுச்சி வாசனை வந்த மாதிரியே இருக்கும். ஆனால் இந்த மூணு பொருட்களையும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இந்த மீனை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கூட கஷ்டமும் இருக்காது. அதே மாதிரி மீன் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த இடத்துலேருந்து கவுச்சி வாசனையே வராது. இதே மீனை வச்சு நீங்கள் குழம்பு வைக்கிறவோ இல்லை ஃப்ரை பண்ணுறதுக்கோ யூஸ் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கூட நீச்சி வாசனை வராமல் இருக்குங்க. கண்டிப்பாக மீன் வாங்குனீங்கன்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.